இந்தியாவில் ஸ்கூல் ஃபார் மஸ்குலர் டிஸ்ட்ரோபி சில்ட்ரன் அப்படி நம்ம தேடணும் அப்படின்னா கூகுளில் கிடைக்கக்கூடிய பதில் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடமாக தான் இருக்கு அதுவும் சென்னையில் ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பள்ளிக்கூடம் அத்தகைய தசித்திறன் பாதிப்பு உடையவர்களுக்கான கல்வி அதிமுக்கியத்துவம் அப்படின்றத உணர்ந்தவங்க தலைவர் மு க ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக இருந்த மு ஸ்டாலின் ஆசியாவிலேயே முதன்முறையா தசித்திறன் குறைபாடு உடையவர்களுக்கான பிரத்யேக பள்ளியை சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் திறந்து வச்சாங்க இன்னைக்குள்ள அன்னைக்கே திராவிட மாடலின் ஒரு விதை பிரிக்கப்பட்டிருக்கு ஆனா உங்களுக்கு தெரியுமே பத்து வருஷம் இந்த மாதிரி விழுப்பு நிலை மக்களுக்கு கண்டுகொள்ளாத ஒரு ஆட்சி முறை இருந்தது அப்போ அந்த ஸ்கூல் வந்து ரொம்ப சீர்கெட்ட நிலை இருந்தது அந்த தம்பி வந்து வருத்தமா பதிவு பண்ணலாம் என்ன பண்ணுவோம் இந்த பில்டிங்க ஆனா ரீவேப் பண்ணும்போது போது என்ன புதுப்பொழிவோட புது ஐடியாஸ் என்ற ஒரு செயல் திட்டத்தை

சமூகத்தினால் விலக்கிவிடப்பட்ட யாரும் பார்க்காத குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து அவங்களோட இயல்பான வாழ்க்கைக்கு நடைமுறை வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் கொடுக்கறது நோக்கமாகவே இங்கே திராவிட மாடல் ஆட்சி இது என்னோட ஸ்கூலுன்னு சொல்றதோட என்னோட ஹாப்பியஸ்ட் பிளேஸ் என்னோட ஹெவன் சொல்லலாம் நான் ஒரு டிசபிலிட்டி அப்படின்ற ஒரு ஃபீலே இல்லாமல் கொடுத்தது வந்து எனக்கு இந்த ஸ்கூல் தான் டாக்டர் எங்களுக்கு எல்லாரும் வாழ்நாளில் ஒரு மறக்க முடியாத நாளை வந்து தமிழ்நாட்டு முதல்வர் எங்களுக்கு கொடுத்தாரு எங்களுக்கு தந்தையாக அவரை பார்க்குறோம் எங்களோட குடும்ப தலைவராக பார்க்கணும் என்று மனநிலை தான் கற்றுக்கூடாதீங்க அறிகை புத்து ஆஹ் ஊனம் உண்டி என்ற வார்த்தைகள் பற்றி மாற்றுறதுனால என்ற வார்த்தை முதன் முக்கம் இருக்காங்க மாற்றுதுனால தான் மக்களுக்கு ஒரு விஷயத்தில் குறைபாடு இருந்தால் எல்லாத்துக்கும் குறைபாடு இருக்குது ஏன் சமூகமே குறைபாடு இந்த சமூகத்தில் குறைபாடு தான் அம்மா வந்து ஒரு வந்து இந்த அந்த சமூகமே இருக்கு

இந்த நாலு மாசத்துக்குள் மேல வரப்போ சென்டர் வந்து அவங்களுக்கு நமக்கு பஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க இந்த இந்த பஸ்ல வந்து என்னன்னா எல்லா பிசியோதெரபி எக்யூப்மெண்ட் உள்ள இந்த ஒரு பஸ் இப்போ வந்து நான் குமார் சார் சுரேஷ் சார் சேர்ந்து இதுக்கு அந்த லிஃப்டுக்கான மாடிஃபிகேஷன் லிஃப்டான அப்டேட் பண்ணுற விஷயத்தை இதை நான் கொடுத்து சார் மேல உருவாக்கப்பட்ட நான் ஸ்டாப் சென்டர்ல பதினஞ்சு எம்ப்ளாயிஸ் அரசாங்கம் கொடுக்க போகுது ஆக்கியூபேஷன் தெரப்பிஸ்ட் ஃபிசியோதெரப்பிஸ்ட் ஸ்பீச் தெரப்பிஸ்ட் எல்லாரும் ஒரு பதினஞ்சு பேர் என் கூட ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம் ஸ்கூல் லைஃப் ஓவர் ஸோ ஸ்கூல்லாம் ஸ்கூலோட காப்பீட்டே க்ளோஸ் படி அந்த சேண்ட் வைக்கா பசங்களை அப்சர்வ் பண்ணவே பட் ஆனால் பசங்களுக்கு இதுதான் இந்த சொன்னாங்க கோயில்னு சொன்னாங்கல்ல நான் பிரகாரிச்சுட்டு நான் வந்து எங்கெங்கெல்லாம் மனிதனே வந்தோ அங்கேலாம் போயிருக்குன்னு நான் நெனைக்கிற ஆகணும் அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு சென்டரில் மற்ற மந்திட் போனேன்னா மேலே வந்து நான் ஸ்டாப் மன் ஸ்டாப் சென்டர் விஜயதெட்டி ஓபன் பண்ணிட்டா நம்ம பசங்க எவ்வளோ வருஷம் வேணாலும் நம்ம

ಸೈಕಲಾಜಿಕಲ್ ಟ್ರೀಟ್‌ಮೆಂಟ್ ಸೆರೆಬ್ರಲ್ ಕಾಗ್ನಿಟಿವ್ ಟ್ರೈನಿಂಗ್ ರಿಯಾಬિલેಷನ್ ಸೆಂಟರ್ ಎಲ್ಲameni ನಮ್ಮ ವಲಾರತಕ್ಕೆ ಬರೋದಕ್ಕೆ ನಾವು ಇಂದಿಕೂ ಒಂದು ನಂದಿ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡ್ತಿದ್ದೀವಿ